Praise the Lord. 3 நிமிடம் 3 வசன பகுதிக்கு உங்களை அன்போடு கூட வரவேற்கிறேன். இந்த நாளிலும் நாம் தலைப்பாக தெரிந்து கொண்ட பகுதி பொறுமை. பொறுமை என்பது ஒரு மனிதனுக்கு எவ்வளவு அவசியம் என்பதை இந்த 3 வசனங்கள் மூலமாக நாம் அறிந்து கொள்ளலாம். அதன்படி நாம் பலப்பட கர்த்தர் நிச்சயமாக உதவி செய்வார். எடுத்துக்கொள்வோம் நீதிமொழிகள் 16:32. பலவானை பார்க்கிலும் நீடிய சாந்தம் உள்ளவன் உத்தமன். பட்டணத்தை பிடிக்கிறவனை பார்க்கிலும் தன் மனதை அடக்குகிறவன் உத்தமன். இவ்வளவு அழகான வசனம் பாருங்க. ஒரு போருக்கு செல்கிற ஒரு போர் வீரர்கள் தன்னுடைய வலிமையை தன்னுடைய சரீரத்திலிருந்து வெளிப்படுத்துவாங்க. அது வெளியில் உள்ள போராட்டம். ஆனால் தன் கோபத்தை அடக்கி பொறுமையாய் வாழ்வது அது ஒரு உள் போராட்டம். அந்த போராட்டத்தை போராடுவதற்கு தேவனுடைய பலன் நிச்சயமாக தேவைப்படுகிறது. எனவே பலவானை பார்க்கிலும் பொறுமையுள்ளவன் உத்தமன் என்று சொல்லப்பட்டபடி நாம் உத்தமனாய் தேவனுக்கு பிரியமாய் நடப்பது அதிக நிச்சயம் வேண்டும் அல்லவா? அடுத்த வசனத்துக்குள்ளாக நாம் கடந்து செல்லலாம். அது ரோமர் 12:12. நம்பிக்கையிலே சந்தோஷமாய் இருங்கள், உபத்திரவத்திலே பொறுமையாயிருங்கள். இன்னைக்கு நிறைய பேர் உபத்திரவத்தின் நேரத்தில் பொறுமையை இழந்து பலவிதமான சிக்கல்களிலே மாட்டிக்கொள்வதை பார்க்கிறோம். உபத்திரவம் வரும்பொழுது நாம் திடன் கொண்ட பிள்ளைகளாய் கர்த்தரிடத்தில் ஜெபிக்கிற பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். வேதம் அப்படிதான் சொல்லுது, உபத்திரவத்தில் திடன் கொள்ளுங்கள் என்று. ஆனால் அதை என்ன பிடிக்காதபடிக்கு, அந்த வார்த்தையை பிடிக்காதபடிக்கு விட்டு விடுகிறதுனாலே பொறுமை இழந்து போய் அநேக நஷ்டத்திற்குள்ளாக கடந்து செல்கிறோம். இப்படிப்பட்ட காரியங்கள் நமக்குள்ளே வராதபடிக்கு தேவன் நம்மை ஆசீர்வதிக்க உபத்திரவத்திலே பொறுமையாக இருப்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. நாம் மூன்றாவது வசனத்துக்குள்ளாய் கடந்து செல்லலாம். கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22வது வசனம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை. பாருங்க, இங்கேயும் நீடிய பொறுமை என்ற வார்த்தை வருகிறது. இந்த நீடிய பொறுமை, அதாவது சில பேர்லாம் ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க, எடுத்ததுக்கெல்லாம் கோவப்படுவாங்க. ஸோ அப்படிப்பட்ட கோபம் நமக்குள்ளே இல்லாதபடிக்கு எல்லா இடங்களிலும் தேவனுடைய வசனத்தை கொண்டு நிதானித்து நாம் ஒரு காரியத்தை செய்யும் பொழுது, வசனத்தோடு ஒப்பிட்டு நாம் வாழும் பொழுது கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் இருக்கிறது. பொறுமையை இழந்தோமானால் அநேக இடங்களில் சமாதானத்தை இழந்து விடுகிறோம். எனவே தேவ பிள்ளைகளாக நாம் பொறுமையோடு கூட இருந்து கர்த்தருடைய வசனத்தை நம்முடைய வாழ்க்கையில் கடைபிடிக்கும் போது நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாய் இந்த உலகத்தில் ஜீவிக்க முடியும். எனவே தேவ பிள்ளைகளாக நாம் 3 வசனங்களை கொண்டு நாம் இந்த உலகத்தில் ஜீவிக்க கர்த்தர் உதவி செய்வார். எனவே பொறுமையானது பலவீனம் அல்ல, அது தேவனுக்காக நாம் வெளிப்படுத்தக்கூடிய பெரிய சக்தி என்பதை அறிந்து கர்த்தருக்கு பிரியமாக வாழ கர்த்தர் நிச்சயமாக நம்மை ஆசீர்வதிப்பார். தேவன் தாமே அப்படியே உங்களை எல்லாரையும் ஆசீர்வதித்து பலப்படுத்துவாராக. ஆமென்.